வணக்கம், நான் doctor Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, renal stones, nephrolithiasis, kidney stones அப்படின்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் அதனோட ஒரு டீடைல்டு விஷயம் நம்ம பார்க்கலாம். அது அப்படின்னா என்ன, அது வந்துச்சுன்னா என்னென்ன மாதிரி உணவு முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த கிட்னி ஸ்டோன்ஸ் அப்படின்னாலே நம்மளுக்கு பல விதமான ஸ்டோன்ஸ் இருக்கு. யூரிக் ஆசிட் ஸ்டோன் இருக்கு, சிஸ்டைன் ஸ்டோன் இருக்கு, கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் இருக்கு. ஓகேங்களா? சரிங்க, இந்த ஸ்டோன்லாம் வந்து பொதுவா வந்து சொல்றாங்களேங்க, நிறைய தண்ணி குடிக்காதது தான் கல்லு வர்றதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு. அது உண்மைதானா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மைதாங்க. பொதுவா வந்து பாருங்க, இப்ப நம்ம யூரிக் ஆசிட் ஸ்டோன்ஸ்லாம் இருக்குன்னா நான்வெஜ் நிறைய சாப்பிட்றத கம்மி பண்ணும். சிஸ்டைன் ஸ்டோன் இருக்கு அப்படின்னா தக்காளி நிறைய சாப்பிட்றத கம்மி பண்ணும். கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன்னா பால் நிறைய குடிக்கிறது, சுண்ணாம்பு சத்து நிறைய எடுக்கிறது. இப்ப இந்த கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன்லாம் இந்த கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறாங்க பாத்தீங்களா? காலையில, மத்தியானம், நைட்டு ஒரு நாளைக்கு 1500 வேணும்னா அந்த 1500 500 mg மாத்திரம் 3 சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி கால்சியம் நிறைய சாப்பிட்றவங்களுக்கும் இது வர்றது உண்டு. கால்சியம் சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, கால்சியம் டேப்லெட் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா தண்ணி நிறைய குடிக்கணும். அது டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ணும்போதே சொல்லுவாங்க, வெறும் வயிற்றுல கால்சியம் டேப்லெட் எடுக்காதீங்க. அதே மாதிரி கால்சியம் டேப்லெட் சாப்பிட்றீங்க அப்படின் போது தண்ணி நிறைய குடிங்க. இல்லைன்னா வந்து பாருங்க, இந்த கால்சியம் ஸ்டோன் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்காக எல்லா கால்சியம் சுண்ணாம்பு சத்து மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கும் ஸ்டோன் வரும் அப்படின்ற அர்த்தம் இல்லை. பட் பியாண்ட் that அதுவும் ஒரு காரணம். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி பலவிதமான ஸ்டோன்ஸ் இருக்கு. அந்த எந்த ஸ்டோன் நம்மளுக்கு இருக்கோ அதுக்கான உணவு முறைகள் அப்படின்றத ஃபாலோ பண்ணும். இன் ஜென்ரல் நம்மளுக்கு ஸ்டோன் வருது அப்படின்னா சில பல அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிக்கலாம். மொத காரணம் வந்து பாருங்க, இந்த மாதிரி காரணங்கள் இருந்தாலும் நம்ம வந்து பாருங்க, தண்ணி போதுமான அளவு குடிக்காதது ஒரு பிரதான காரணமா நம்ம கருதுறோம். ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிக்கணுங்க. நான் வந்து நிறைய வெயில்ல, அதிகப்படியான வெயில்ல வேலை செய்யறேன், விவசாயம் செய்யறேன், இல்லைன்னா வந்து நான் வந்து ஒரு ரெப்பா இருக்கேன், அதனால அலைஞ்சிட்டே இருக்கேன் அப்படின்னா நான் 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன், ஏசி ரூம்லயே தான் இருக்கேன், அப்ப நான் தண்ணியே குடிக்க வேண்டாமா? அப்பயும் நான் 3 லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிக்கணும். புரியுதுங்களா? 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். யூரின் வரும்போது அடக்கி வைக்க கூடாது. யூரின் வருது அப்படின்னா உடனே வாய்ட் பண்ணிட்டு வந்துடணும். இது ரெண்டும் வந்து மெயின் ரீசன். இது இல்லாம நான் முன்ன சொன்ன மாதிரி அந்தந்த ஸ்டோன்ஸை பத்தி அத்தனை காரணங்கள் இருக்கதான் செய்யுது. இப்ப ஸ்டோன் வந்துடுச்சு அப்படின்னா என்னென்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஒரு பெயின்ங்க. பெயின் இந்த இடுப்பு சைட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த தொடை இடுக்கு வரைக்கும் பயங்கரமான கொக்கி போட்டு இழுக்கிற மாதிரி வலி, பயங்கரமான வலி. அதுவும் அந்த கல்லு வந்து கிட்னில இருக்கு அப்படின்னா வலி கொஞ்சம் கம்மி. லாயின் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இடுப்புனோட 2 பகுதியிலேயே வலி எடுக்கும். அந்த கல்லு வால்ல வந்து மாட்டிடுச்சு, அதாவது யுரேட்டர் வால் அப்படின்னு சொல்லுவாங்க கொலைக்கில. அது ஆக்சுவலி வால் கிடையாது. கிட்னி இவ்வளவு பெருசு இருக்கு அப்படின்னா அந்த கிட்னில வந்து ஒரு டியூப் மாதிரி வரும். அந்த டியூப் மாதிரி இருக்க ஸ்ட்ரக்சர் தான் யுரேட்டர் அப்படிம்பாங்க. அதை வால் பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து கல்லு மாட்டிடுச்சு. உதாரணத்துக்கு ஒரு 8 மில்லிமீட்டர் கல்லு. அந்த வால்னோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா யுரேட்டர்னோட சைஸ் 5 millimetres, 4.5 to 5 millimetres தான்.
8 மில்லிமீட்டர் கல்லு, 1 சென்டிமீட்டர் கல்லு அதுல வந்து உட்கார்ந்துருச்சு அப்படின்னா ஒரு சின்ன குழால பெருசா ஏதோ வந்து அடைச்சிக்கின மாதிரி அந்த வலியும் வேதனையும் இருக்கும் பாருங்க. பயங்கரமான வலி இருக்கும். முதுகு இப்படி திருப்ப முடியாது, இப்படி திருப்ப முடியாது, நம்ம எப்படி திரும்பி உட்கார முடியாது, மூச்சு இழுத்து விடும்போது கூட சரியான வலி இருக்கும். அது ஒரு பயங்கர வலியினால உடனே வந்து பாத்தீங்கன்னா பேஷண்ட் புரண்டு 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 வலியில துடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, இந்த இடுப்பு எலும்பே பயங்கரமான வலி இருக்கும், இப்படி திரும்ப முடியாது. நடு இடுப்பு முதுகு தண்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த லம்பார் வெர்டிப்ராவாட்ட பயங்கரமான வலி இருக்கும். அந்த வலி இந்த சைடோ அந்த சைடோ ரேடியேட் ஆகும். இப்படி ஒரு வலியும் உண்டு. யூரின் போறதுக்கு முன்னாடி பயங்கரமா எரிஞ்சு போறது, ஒரு சொட்டு யூரின் போறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு யூரின் போறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடம்புன்னு பிடிச்ச மாதிரி யூரின் போறது, அப்பப்ப யூரின் எரியறது, அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சோண்டு யூரின் போறது, யூரின் போகும்போது பயங்கரமான வலியோட போறது. நிறைய பேருக்கு வந்து பாருங்க யூரின் போகும்போது ரத்தம் வர்றது, இந்த மாதிரி பல சார்ட் ஆஃப் சிம்டம்ஸ் அறிகுறிகள் அப்படின்றது தெரியதான் செய்யும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வாமிட்டிங்கோட சேர்ந்து வரும், தலை சுத்தல், வாந்தி, பயங்கரமான எரிச்சல், இதெல்லாம் சேர்ந்து வரும். இவங்க என்ன பண்ணுவாங்க, சூடாயிடுச்சு சூடாயிடுச்சு நல்ல ஈரமானது சாப்பிட்டு கூட அதுல ரிலீஃப் அப்படின்றது இருக்காது. இந்த கிட்னி ஸ்டோனு ஹோமியோபதியில ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னா ஹோமியோபதி தான் கிட்னி ஸ்டோன், ரீனல் ஸ்டோன் அப்படின்னாலே எக்ஸலன்ட் சிஸ்டம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்கணும். காரணம் என்ன அப்படின்னாங்க, ஒரு 3 சென்டிமீட்டர் கல்லு, அதை வந்து கல்லை வந்து பாருங்க ஸ்டண்ட் வச்சுதான் எடுக்கவே எடுக்கணும் அப்படின்னா கூட ஹோமியோபதியில ஸ்டோன் கிரஷர்ஸ் அப்படின்றது இருக்கு. ஸ்டோன் கிரஷர்ஸ்னா இப்ப ஒரு கல்லு ஒரு 2 சென்டிமீட்டர் கல்லு வச்சுக்கோங்க, கிட்னில இருக்க வரைக்கும் இவ்வளவு பெரிய கிட்னில 2 சென்டிமீட்டர் கல்லு அப்படின்றது சின்னசுதான். ஆனா யுரேட்டர்ல அந்த குழால அந்த வால்ல வந்து மாட்டிக்கிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 5 மில்லிமீட்டர் குழால 2 சென்டிமீட்டர் கல்லு அப்படின்றது எவ்வளவு பெருசு, வரவே வராது. அப்ப என்ன பண்ணுவோம்னா ஹோமியோபதியில ஸ்டோன் கிரஷர்ஸ் இருக்கு. அப்ப டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து நெஃப்ராலஜிஸ்ட போய் பார்க்கும்போது ஸ்டண்ட் மாதிரி வச்சு அந்த கல்லை உடைச்சு லித்தோட்ரிப்சி மூலியமா வெளியே கொண்டு வராங்க. ஆனா அதெல்லாம் நெசசிட்டியே இல்லை. ஹோமியோபதியில மெடிக்கேஷன் ஸ்டோன் கிரஷர்ஸ் இருக்கு. நம்ம ஒரு வெள்ளை உருண்டையை வச்சோம் அப்படின்னா எறும்பு அதை கிட்ட வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அரிச்சு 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 தூள் தூளா கொட்டி வைக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஹோமியோபதியில அந்த கல்லை அரிச்சு தூளா கொட்டி அதை அப்படியே இழுத்துட்டு வர மாதிரி மெடிக்கேஷன்ஸ் அப்படின்றது இருக்கதான் செய்து. இந்த மெடிக்கேஷன்ஸ் எடுக்கும் போது இந்த கல்லு அது எந்த கல்லா இருந்தாலும் எவ்வளோ பெரிய கல்லா இருந்தாலும் அதுல கம்ப்ளீட் கியூர் அப்படின்றது கிடைக்கும். கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. இது கூட நாங்க ஃபாலோ பண்ண சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்க சொல்லுவோம். யூரின் வரும்போது கண்டிப்பா உடனே அவாய்ட் பண்ணிடுங்க, அவாய்ட் பண்ணாதுங்க அப்படின்றத சொல்லுவோம். இளநீ குடிக்க சொல்லுவோம். இளநீ வந்து பாருங்க, ஒத்துக்கிறவங்க இளநீ 1 2 தாராளமா குடிச்சுக்கலாம். அதே மாதிரி வாழைத்தண்டு குடிக்க சொல்லுவோம். வாழைத்தண்டு ஜூஸ் பிளைனா குடிக்கக்கூடாது. வாழைத்தண்டு ஜூஸ்ல கொஞ்சம் லெமன் போட்டு அதை குடிக்க சொல்லுவோம். ஏன்னா வாழைத்தண்டு ரொம்ப ஹீட் அப்படின்றதுனால ஹீட் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். கொஞ்சம் இளநீ போட்டு குடிக்கும் போது ஒரு நல்ல ரிலீஃப் அப்படின்றது இருக்கும். நான் முன்னமே சொன்ன மாதிரி ஹோமியோபதிக் சிஸ்டம்ல எவ்வளோ பெரிய கல்லா இருந்தாலும் நீங்க ஸ்டண்ட் வைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு அப்படின்னா கூட ஈஸியா கரைச்சி வெளியே கொண்டு வந்துட முடியும் சில மாதங்கள்ல. பயங்கர அக்யூட் பெயின் அப்படின்னா கூட வித்தின் 1 or 2 டேஸ்ல அந்த பெயினை வந்து செட்டில் பண்ணிக்க முடியும். ஓகே, இப்ப என்னோட பதிவை நிறைய பாக்குறவங்க கேக்குறீங்க, மேடம் உங்களோட கிளினிக் எங்க இருக்கு அப்படின்றது நீங்க கமெண்ட்ல கேக்குறீங்க. பொதுவா என்னோட கிளினிக் எங்க இருக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். பட் இன் ஜென்ரல் நான் உங்களுக்கு வீடியோலயே சொல்றேன். என்னோட கிளினிக் வந்து பாருங்க, சென்னை மாங்காடுல இருக்கு, அதுக்கப்புறம் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. சரிங்களா? இது இல்லாம நீங்க கேம்புக்கு வரீங்களா அப்படின்னு கேக்குறீங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியூருக்கு வரோம் தான். மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் 3 ஊருக்கும், அதே மாதிரி பெங்களூருக்கும் வரோம். அந்தந்த ஊர்லயே என்னை வந்து பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோன் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்க ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம். நேர்ல அந்தந்த ஊர்லயே வந்து பார்க்கலாம். Thank you.